வணக்கம். எளிமின் வெளிமின் குறிசார் முறை ஆயிராவது ஒளிமின் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மாவட்டம் பல விலை நிலவரங்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி தக்காளி வந்து ரீட்டைல் ரேட்டு தான் பார்த்த முடிஞ்சு, ஹோல்சேல் ரேட்டு கேட்க முடியல. ஏன்னா எல்லாம் பிஸியாகவே இருந்தாங்க. இன்றைக்கி சொரக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒரு பை சாக்கு ஃபுல்லாக வந்து முந்நூற்றம்பது ரூபா. பாவக்கான்னு பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப அதிகமாகவே போச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் இந்த டிப்பர் போகுது. இந்த டிப்பரே பாவக்காய் வந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் போகுது. அடுத்து கீரைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ஏழு ரூபா. எந்த கீரை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கட்டு ஏழு ரூபா. எல்லாமே எல்லா வகையான கீரை இருந்துச்சு. ஆனால் எடுக்க முடியல ஃபோட்டோ. நான் அங்கே எல்லாம் வியாபாரியை குமிஞ்சிருந்தாங்க மக்கள், அதனால் எடுக்க முடியல. தேங்காய்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாலேருந்து பாஞ்சு ரூபா போகுது தம்பின்னாங்க இவங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா வந்து பாலக்கீரை விற்றுருந்தாங்க. பாலக்கீரை எவ்வளோன்னு கேட்டதுக்கு ஏழு ரூபா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு தம்பி வந்து தேங்காய் விற்றுட்டு இருந்துச்சு. எவ்வளோ யாருன்னு கேட்டேன். பதினாலு ரூபாலேருந்து பாஞ்சு ரூபா போகுதுண்ணே, வியாபாரமே சுத்தமாக இல்லைண்ணே, என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு நா அஞ்சு ஆறு சாக்கு மேலே வச்சுருந்தாங்க அந்த ஃபுல்லாகவே தேங்காய். பதினாலு ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு எடுக்க ஆள் இல்லைண்ணே அப்படின்ட்டு இருந்தார். இந்த கிரண்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் இங்கே கிரண் போகுது. கிரண்னு சொல் கருப்பு கலர் தர்பூசணி. இந்த தர்பூசணி ஒரு கிலோ வந்து அஞ்சு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் இங்கே போகுது. எவ்வளோ வேணும் தம்பி, எவ்வளோ வேணால் எவ்வளோ வேணும் சொல்லு அப்படின்னாங்க. ஐயா சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு ஐயா தான் விற்றுட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி இது வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா போகுது தம்பின்னாங்க அந்த ஐயா. இன்றைக்கி வெண்டைக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு அப்படியே பெரிய சாக்கு அப்படியே ஏழ்நூறுரூவா சொன்னாங்க. ஒரு கிலோ வந்து நமக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆசலாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அறநூறுவா, வெண்டைக்காய் வந்து ஏழ்நூறுவா, வெள்ளரின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரைக்கும் போகுது ஒரு சாக்கு அப்படியே. இதெல்லாம் அறநூறுவா அப்படி போயிட்டுருக்கு. இந்த கத்திரிக்காய் வந்து எட்நூறுரூவா சொன்னாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து அறநூறுவா சொன்னாங்க அவங்க. இந்த கத்திரிக்காய் எட்நூறுரூவா, பவானி கத்திரிக்காய் மாதிரி இருக்குது, எட்நூறுரூவா அப்படியே இருபது கிலோ வரும் தம்பி அப்படின்னாங்க. பீட்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா அப்படி சொன்னாங்க. பீட்ரூட்டு அப்படியே ஒரு சாக்கு ஃபுல்லாக பெரிய சாக்காக இருந்துச்சு. இருபது கிலோக்கு மேலே தான் இருக்கும். அப்படியே இருபது இருபத்தி ரெண்டு கிலோ முப்பது கிலோ கூட வரலாம். அப்படியே அறநூறுவா சொன்னாங்க.
இந்த கருப்பு கலர் தர்பூசணி இறக்கிட்டு இருந்தாங்க அப்படியே ஃபுல்லாக. இந்த கத்திரிக்காய் அறநூறுரூவா சொன்னாங்க ஒரு அண்ணே. இந்த கத்திரிக்காய் எட்நூறுரூவா சொன்னாங்க. இந்த பச்சை கலர் கத்திரிக்காய் இது பதினாறு கிலோ வரும் தம்பி ஒரு மூட்டை, இது இருபது கிலோக்கு மேலே வரும் தம்பி அப்படின்னாங்க இந்த அறநூறுரூவா கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து அறநூறுரூவா தான் இந்த கத்திரிக்காய். ஐநூற்றம்பது ரூபானாலும் கொடுத்துட்றியாப்பா அப்படின்னாங்க ஐயா. அரசாணிக்காய்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. ஐம்பது கிலோ பக்கம் வரும் தம்பி, ஆயிரரூவா வரும் அப்படின்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு வந்து ஆயிரரூவா அரசாணிக்காய். இங்கே ஒரு அண்ணே தேங்காய் பதினஞ்சு ரூபா சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. முட்டைக்கோசுன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா அப்படியே ஒரு சாக்கு. இது வந்து ரொம்ப இலசானது. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா போச்சு. இந்த கோவக்காய் வந்து எட்நூறுரூவா. அந்த சொரா வந்து அப்படியே ஐநூறுரூவா, அப்படியே ஒரு டிப்பர் ஃபுல்லாகவே ஐநூறுரூவா போயிட்டு இருந்துச்சு. இந்த கோவக்காய் வந்து இருபத்தெட்டு கிலோ அப்படியே எட்நூறுரூவா சொன்னாங்க ஐயா. ரெண்டு கோவக்காயுமே இருபத்தெட்டு கிலோ எட்நூறுரூவா. சொரை வந்து நல்ல பிஞ்சு காய் வந்து ஐநூறுரூவா அப்படியே ஒரு இதாக போச்சு. இந்த இதெல்லாம் ஐநூறுரூவா. பதினேழு கிலோ வரும் தம்பி அப்படின்னாங்க. நல்ல பிஞ்சுக்கு இது. இன்றைக்கி மார்க்கெட்லேயே விலை கம்மியாக போனது பார்த்தீங்கன்னா அந்த புடலங்காய் தான். இரநூத்தம்பது ரூபா அப்படியே ஒரு சாக்கே இரநூத்தம்பது ரூபா அந்த ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க இந்த அண்ணே. இதெல்லாம் அப்படியே ஐ ஐநூறுரூவா ஐநூறுரூவான்னு விற்றுட்ருக்காங்க. இன்றைக்கி காய்கறி விலை காய்கறி அதிகமாக வந்துச்சு. விலை வந்து கொஞ்சம் கம்மியாக, மக்கள் வந்து கம்மியாக வந்திருந்தாங்க வாங்கக்கூடியவங்க வியாபாரிக. காய்கறி ஆனால் நிறையா வந்துருந்துச்சு. புடலங்காயெல்லாம் ரொம்ப அதிகம். புடலங்காய் வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா விற்ற புடலங்காய் நூற்றம்பது ரூபா. இந்த அப்படியே ஒரு கட்டாக இருக்குல்லங்க, அது நூற்றம்பது ரூபா அப்படியே. முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா போன வாரமெல்லாம். இன்றைக்கி இந்த வாரம் நூற்றம்பது ரூபா. முட்டைக்கோஸ் அறநூறுவா போயிட்டுருக்கு.
கொத்தவரங்காய் யாரோ வாங்கி வச்சுருந்தாங்க. கொத்தவரங்காலாம் அதிகமாக வரல. இதெல்லாம் வியாபாரியை வாங்கி வாங்கி அப்படியே குமிச்சு வச்சுருவாங்க. ஒரு ஒரு இடத்துல அவங்கவுங்களுக்கு தேவையான இடத்த குமிச்சு வச்சுருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது புடலங்காய். புடலங்காய் மட்டும் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே. நிறையா வந்துருந்துச்சு புடலங்காய். ஃபுல்லாமே புடலங்காய் தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஐயா விற்றுக்கிட்டு இருந்தாங்க போன வாரம். இன்றைக்கி நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. முந்நூற்றம்பது நானூற்றம்பது விற்றது இன்றைக்கி நூற்றம்பது ரூபா. பாவக்காய், இந்த பாவக்காய் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மூட்டை. பாவக்காய் மூட்டை டிப்பரில் எடுத்தால் ஆயிரரூவா சொன்னாங்க. எங்கேருந்துண்ணே வருதுன்னு கேட்டேன். திருப்பூர் சுத்தமட்டத்தில் இருக்க கிராமங்கள்லேருந்து வருது தம்பி அப்படின்னு ஆவில் விளம்பரம் மாதிரி இந்த அண்ணே விளம்பரம் சொன்னாங்க. நலம் அன்புடன் நம் கிராமத்துலேருந்து அந்த மாதிரி சொன்னாங்க இந்த அண்ணே. இது வந்து ஆயிரரூவா போகுது தம்பி, ஆயிரரூவா எட்நூறுரூவா அந்த மாதிரி போகுது தம்பின்னாங்க. முள்ளங்கி பாவை வந்து இது வந்து ஆயிரரூவா பாவை. பாவக்காய் தான் விலை கொஞ்சம் அதிகம். புடலங்காய் ரொம்ப கம்மி மார்க்கெட்டில் இன்றைக்கி நிலவரம் அதிகமானது பாவக்காய், கம்மியானதுன்னு பார்த்திங்கன்னா புடலங்காய். வெண்டைக்காய் ஏழ்நூறுவா ஃபுல்லாகவே அப்படியே ஏழ்நூறுவா போயிட்டுருக்கு. இந்த வெள்ளரினா ஐநூறுரூவா, அப்படியே ஒரு சாக்கு ஃபுல்லாக ஐநூறுரூவா. இது வந்து நாட்டு புடலங்கான்னு சொல்லுவாங்க, நீட்ட புடலங்காய். இது மார்க்கெட்லேயே ஒரு ரெண்டு மூணு சாக்கு தான் இருந்துச்சு இந்த நீட்ட புடலங்காய். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முடிச்சியா?